பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோயில் சிலை திறப்பு நிகழ்வு நடந்ததற்கு பிறகு modi சொன்னார், எல்லாரையும் பார்த்து, எல்லாரையும் பார்த்தோன்னா சங்கிகளை பார்த்து சொல்லிப்பாரு, அவங்க தானே ஏமாளிகள். அவர்களை பார்த்து modi சொல்கிறார், என்ன சொல்கிறார்? இனிமேல் ராமராஜ்யம் அப்படின்னு. சரி, ராமராஜ்யம் அமைஞ்சாச்சு, சரி பட்ஜெட்ல ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறோம். பட்ஜெட்ல பார்த்தா நிர்மலா சீதாராமன் தெளிவா சொல்லிட்டாங்க. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. ஹலாலான இயற்கை வயாகரா. மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோயில் சிலை திறப்பு நிகழ்வு நடந்ததற்கு பிறகு modi சொன்னார், எல்லாரையும் பார்த்து, எல்லாரையும் பார்த்தோன்னா சங்கிகளை பார்த்து சொல்லிப்பாரு, அவங்க தானே ஏமாளிகள். அவர்களை பார்த்து modi சொல்கிறார், என்ன சொல்கிறார்? இனிமேல் ராமராஜ்யம் அப்படின்னு. சரி, ராமராஜ்யம் அமைஞ்சாச்சு, சரி பட்ஜெட்ல ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறோம். பட்ஜெட்ல பார்த்தா நிர்மலா சீதாராமன் தெளிவா சொல்லிட்டாங்க, எப்பா உங்களுக்கெல்லாம் நாமம் தான், நான் என்ன பண்றேன் அப்படின்னா 2047 நம்ம உலகத்தினுடைய வல்லரசு ஆயிடுவோம். சரிம்மா, 2047 வல்லரசு ஆகிக்கோ, அது பிரச்சனை இல்லை. ஆனா அது வரைக்கும் நான் உயிரோட இருக்கணுமே, அதெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. 47 வல்லரசு ஆயிரும், அதனால ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சுருக்கமா சொல்லி முடிச்சுட்டாங்க. நான் இதுல சில செய்திகளை மட்டும் சொல்றேன். ஏன்னா இதுல modi சொல்றாரு என்ன அப்படின்னா, எங்களுக்கு 4 சாதிகள், இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றாங்க இல்லையா, இப்ப அதுக்கு பதிலாக அவர் பேசுறார். என்ன சாதி, 4 சாதி அப்படின்னா விவசாயிகள், ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள், இவர்களுக்கான பட்ஜெட் தான் இது அப்படின்னு. இப்ப இளைஞர்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா இளைஞர்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? ஏன்னா நமக்கு தெரியும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏராளமான பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. நேற்றுக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன தெரியுமா? அதாவது 22 வயதுக்கு மேற்பட்ட 42% இந்திய இளைஞர்கள் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா அப்படின்னா இளைஞர்களுக்கு எதுவுமே கிடையாது. சரி, இப்ப பெண்கள் விஷயத்துல வருவோம். பெண்களுக்கு ஒரு வடை, நிர்மலா சீதாராமன் வடை சுட்டிருக்காங்க. இன்னைக்கு ஊடகங்கள், RSS அடிமை ஊடகங்கள் தலைப்புச் செய்தி என்ன போட்டிருக்காங்கன்னா, அது இந்தியாவில் இருக்கக்கூடிய 3 கோடி பெண்களை வந்து லட்சாதிபதி ஆக்க போறாங்களாம். அதுக்காக பெண்களுக்கு பல கோடி ரூபாய் கடன் கொடுக்க போறாங்களாம். இந்த செய்தி வந்துட்டு இருக்க அதே நேரத்துல தான் கேஸ் சிலிண்டரோட விலை ஏறி இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சிலிண்டருடைய விலை 15 ரூபாய் ஏற்றி இருக்கிறாங்க. modi வாழ்க. இப்ப அதையொட்டி அடுத்தது பார்த்தா இந்த பெண்கள் வந்து கடன் கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. கடன் கொடுக்கறதுன்னா அது திருப்பி கொடுத்தாகணும். திருப்பி கொடுக்கணும்னா பெண்களுக்கு ஏதாவது வருமானம் வேணும். பெண்களுக்கு வருமானம் இல்லாம பெண்களுக்கு கடன் கொடுத்தா அதை வச்சு என்ன பண்ண முடியும்? ஓ, இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்லலாம். அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஒரு 1000 சொச்சம், இல்ல மன்னிக்கணும், ஒரு 100 சொச்சம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தான் இருந்தது. ஆனால் modi வந்ததுக்கு அப்புறம் அது 1500, 2000, 1 லட்சம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் அப் நிறுவனங்களாக மாறிடுச்சு. அதனால எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு modi யும் amithsha வும் RSS காரனும் வட சொல்றாங்க இல்லையா? இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, நம்ம எல்லாம் சொல்றதுன்னு விட்டுருங்க. இந்த ஆனந்த் மகேந்திரா அப்படின்னு ஒருத்தர், ஒரு பெரிய பெரிய தொழிலதிபர், உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவிலே பெரிய ஆள் அவர். அவர் modi யினுடைய இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? அதாவது modi யால் ஆரம்பிக்கப்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்ல 90% ஸ்டார்ட் அப் நிறுவனங்களும் தோல்வி அடைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப பெண்களுடைய நிலைமையும் அவ்வளவுதான். பெண்களுடைய பாதுகாப்பை பத்தி நம்ம பேசவே வேண்டாம், அது போக வேண்டாம். அடுத்ததுதான் நிர்மலா சீதாராமன் சொன்ன ஒரு பெரிய ஹைலைட் என்ன தெரியுமா? ஏறத்தாழ 400 லட்சம் கோடி ரூபாய் இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு வெளிநாட்டுக்காரெல்லாம் தயாரா இருக்கிறான். modi ஆட்சியில எல்லாரும் போட்டி போட்டு இருக்காருங்க, இங்க வந்து வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது என்னடா அப்படின்னு உள்ள போய் பார்த்தா $200 பில்லியன், அதாவது $500 பில்லியன் வரைக்கும் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்னா $200 பில்லியன் செலவு பண்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க இல்லையா? அவனுக்கு ஒரு ஒரு சலுகை கொடுத்துருக்காங்க நம்ம நிர்மலா சீதாராமன் modi RSS காரங்க. என்ன சலுகை தெரியுமா? உன்னுடைய தொழில் சிக்கல் ஆயிடுச்சுன்னா அந்த இன்வெஸ்ட் பண்ற பணத்தை வாங்கிட்டு ஓடிடலாம் நீ. அதாவது எப்படி modi ஆட்சியில பல பேர் ஓடி இன்னைக்கு தீவுகள்ல சர்வசாதாரணமா ஜாலியா இருக்காங்க இல்லையா, IPL பார்த்துட்டு ஜாலியா இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி இங்க இன்வெஸ்ட் பண்ணா ஓடிடலாம், தோத்துடுச்சுன்னா ஓடிடலாம், எல்லா பணத்தையும் சுருட்டிட்டு நீ ஓடிடலாம், எந்த மக்களுக்கு எதுவும் நீ கொடுக்க வேண்டிய தேவையில்லை, எதுவும் பண்ண வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிறதா இதனுடைய முக்கியமான விஷயம். உங்களுக்கெல்லாம் நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பெருமுதலாளிகளுடைய கடன் இல்லையா? இந்த ஆட்சி modi ஆட்சி வந்ததும் முதல்ல என்ன பண்ணாங்க? பெருமுதலாளிகளுடைய பல லட்சம் கோடி ரூபாய் கடன் வங்கியில இருந்து, அதாவது ஏழை மக்களுடைய வங்கி பணத்துல இருந்து கடனை எடுத்து கொடுத்ததை நீ திருப்பி தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு modi வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு சலுகையை கொடுத்தார். இன்னொரு செய்தி என்ன நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இந்த முதலாளிகள் இருக்கிறானுங்க இல்லையா, modi யினுடைய நண்பர்கள் அதானில இருந்து எல்லாம் வரும், இவனுங்கெல்லாம் என்ன அப்படின்னா கடன் எடுக்கிறானுங்க, வங்கியில இருந்து கடன் எடுக்கிறாங்க. கடன் எடுக்கிறத அடைக்க வேண்டாம்ங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த வரி கட்டணம் இல்லையா இந்தியாவுக்கு, அதுல இப்போ 1 லட்சம் ரூபா இவங்களுக்கு வருமானம் இருந்ததுன்னா முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல 30% வந்து வரி கட்டணும். இப்ப என்ன பண்ணியிருக்கிறான் தெரியுமா? 22ஆ குறைச்சிட்டான். அப்ப என்ன பண்றது? modi க்கு வருமானம் வேணும். modi ஆட்சிக்கு வருமானம் இருந்தாதான் ஏதாவது இந்தியாவுல மக்களுக்கு ஏதாவது பண்ண முடியும். அப்ப முதலாளிகளுக்கு இப்படி பண்ணா வருமானம் எங்க இருந்து வரும்? வருமானம் எதுவும் இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்? அப்படித்தான் பெட்ரோல் டீசல் விலையை ஏத்துறது, காய்கறி விலையை ஏத்துறது, அரிசி பருப்பு விலையை ஏத்துறது, எல்லாத்தையும் ஏத்தி விட்டுட்டு மக்களை பிழிஞ்சு அந்த சாறை எடுத்து மக்களை வாட்டி வதைத்து அதுல சுகபோகங்களாக வாழ்வது, இதுதான் RSS திட்டம். அதுதான் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு மிக முக்கியமான செய்தி அப்படிங்கிறது, பாதுகாப்பு துறைக்கு வந்து 6.3 லட்சம் கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வந்திருக்கிற செய்தி உங்களுக்காக சொல்றேன் நான். என்னன்னா, நம்ம நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவு மாலத்தீவு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். modi ஆட்சிக்கு வந்த பிறகு இப்ப அங்க பெரிய பிரச்சனையா இருக்கு. மாலத்தீவு வேற modi ட்ட என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, 15 நாள் டைம் தர நீ உனக்கு இங்க இருக்கக்கூடிய 72 ராணுவ வீரர்கள், இந்தியாவுடைய ராணுவ வீரர்கள் அங்க இருக்கிறாங்க. அவங்க 72 பேரை 75 பேரையும் நீ கொண்டு போயிரு, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு அவன் மிரட்டி இருக்கிறான். மாலத்தீவு இத்தினூண்டு ஒரு தீவு, அவன் என்னன்னா சைனாவோட ஆதரவு அவனுக்கு போதும் அப்படின்னு சொல்றான். ஏற்கனவே தெரியும், நேபாளம்னு ஒரு நாடு. நேபாளம் முன்னாடியெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருந்து நீ பாத்தீங்கன்னா அவ்வளவு நட்புறவோட இருந்த நாடு. modi ஆட்சி பொறுப்பு வந்த பிறகு நேபாளங்காரன் என்ன பண்ணா அப்படி இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. பாதுகாப்பு பத்தி 6 லட்சம் கோடி 7 லட்சம் கோடி சொன்னதுனால நம்ம சொல்றோம், சரியா? இதுதான் இவங்களுடைய லட்சணம். அப்ப நான் ஒட்டுமொத்தமா நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, யாருக்கும் எதுவும் இல்லை. 2047 வல்லரசு ஆகுவானா, இப்ப அது வரைக்கும் நம்ம உயிரோட இருக்கணுமே அப்படின்னு கேட்டா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதப்பா, நீ வந்து அப்படி இருந்தா ஆகணும். நாங்கள் 2047 நாங்கள் வந்து இந்தியாவை வந்து உலகத்தினுடைய வல்லரசு நாடுகளுடைய பட்டியலில் கொண்டு போய் சேர்த்துருவோம். இது 2020ன்னு சொன்னாங்க, உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடி வந்து 2020 வல்லரசு ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இது எப்படின்னா நமக்கு தெரியும், இந்த பண மதிப்பிழப்பு விவகாரம்னு ஒண்ணு வந்தது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இதனால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா என்ன நான் என்ன செய்து கொள்வேன் அப்படின்னு modi சொன்ன வடை சுடுறதுதான் நமக்கு இப்ப ஞாபகத்துக்கு வருது. இப்போ ஒட்டுமொத்தமாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா பெரிய சிக்கல், இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய சிக்கலை சங்க பரிவாரங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இப்போ பெருமுதலாளிகளுக்கு டாக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து குறைச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்ஸை குறைக்கும் போது எவ்வளோ ஒரு 7% 8% டாக்ஸை குறைச்சிருக்கிறாங்க இல்லையா? குறைக்கும் போது என்னன்னா அதுல இருக்கிற ஒரு 5% இவங்களுக்கு தேர்தல் நிதியா வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கு தான் இப்போ ஒரு பாண்ட் பேப்பர் ஒன்று கொண்டு வந்திருக்கானுங்க இல்லையா? அதுல வந்து எப்படின்னா அது வழியா வந்து பணத்தை கொடுத்துட்டா போதும், உனக்கு வரியும் கட்ட வேண்டாம், உன்னை நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. இதுல வேற என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த எண்களை வைத்து மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா? 5% வளர்ச்சி, 6% வளர்ச்சி அப்படின்னு. அந்த வளர்ச்சி எப்படி கணக்கெடுக்கிறார்கள் தெரியுமா? இந்தியாவுல கொரோனா பெருந்தொற்று காலத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஏழைகள் வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க. ஏழைகளுடைய எண்ணிக்கை இன்னைக்கு இந்தியாவுல அதிகமா இருக்கு modi ஆட்சியில. ஆனா 6% வளர்ச்சின்னு சொல்றான். இது எப்படின்னா, அதானியும் அம்பானியும் உலகின் பணக்காரர்களுடைய பட்டியலில் வந்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க சம்பாதிக்கிற கணக்கெல்லாம் சேர்த்து தான் இவனுக்கு 6% வளர்ச்சி, 7% வளர்ச்சின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய பித்தலாட்டம்ங்கிறத பாருங்க. மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்னு பாருங்க நீங்க. இதுல நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்ப இடையில ஒரு புத்தகம் ஒன்று வந்தது. அந்த புத்தகத்துல என்ன, புத்தகத்தினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, modi ஆட்சி பெருந்தோல்வி, ஆனால் பாஜக தேர்தல்களில் வெற்றி. எப்படி? அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதாவது பட்ஜெட்ல ஜீரோ, ஆட்சியில ஜீரோ, எல்லாத்துலயும் ஜீரோ அப்படின்னா வெற்றி பெற்றுதான் இருக்கிறாங்க. வெற்றி பெறக்கூடிய சூத்திரம் என்ன, தந்திரம் என்ன? தந்திரம் ஒன்னே ஒன்று மட்டும்தான், ராம் ராம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.